ி திரிசக்தி வாராகி நல்லா அரியலாரன் ஐயனுடைய பரிபூர்ண அர்த்தத்தோடு புத்தாண்டு ஆவட்டத்திற்கும் இந்த புதிய ஒரு நந்தாவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய இரண்டாவது ஆளான இன்று தோத்தாண்டਾਰੇவருக்கும் நல்லதொரு ஆண்டா நாம பேற்று எல்லா வளமான வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டாக हूं தாதி பொது சங்கல்பம் என்று எல்லா வளமான வளங்களும் கிடைக்க பெற இந்த பூஜையை நான் என்னுடைய சங்கல்பமா பொது பூர்க்கியா பொது ஐயன் எடுத்து பண்ணே போகினும் பெற்ற செத்துnettyவாலலாரைசி நம்மை வாழ்த்துபார்တယ် யோகம் குறிசேய சபானன்ஜி என்ன வெச்சதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுதுது என்ற தாக்கையோடு அமலித்த பட்சத்தில் உங்கள் எண்ண ஓட்டங்கள் மன ஓட்டங்கள் ஐக்கியமாக என்றால் மரியாதை அமர்ந்திருக்கிறேன் என்று செல்போனை கொண்டு மனதை எங்கு அலைவாய் கொண்டு எப்பொழுது முடிப்பார்கள் என்று அந்த எண்ணத்தோடு அமர்ந்திருந்த பட்சத்தில் அதற்கான பல காலங்களும் கிடையாது ஒரு பூஜைகளை நாம் அமர்ந்திருக்கும் போது அந்த எண்ணத்தோடு அமர்ந்தோமையான நாமே சிவாヘッドல வரத்துக்கு கிட்டுவாங்க ஐயophen நாமத்தை சொல்லும் பொழுது எல்லோர்க்கு சடையிலே ஒரு சடயை அணிந்து கொண்டு சாமிய சேரனும் சாமிய சேரனும் அந்த சவவுகளை சவவுகளை பாக்கு காத்தியோட மார்க்கடை மேலே நின்றது நைவுதிகளை கூட்ட கூட்டமாக சிந்தன ஒரு ஆளிய ஆனால் கூடா அதுக்கு மதி வேண்டியதெல்லாம் தவறு இருந்து வந்தவர் எழுச்சி செய்து என்ற வரத்தை நினைப்பமானால் புரிந்த இந்த கலிகாலத்திலே ஒரு சேத்திரம் அமைந்திருக்கிறது என்றால் அதை சபைமலை தவறு உலகத்திலேயே அதிக மக்கள் அதுவும் பெரும் ஆண் பிறப்பெடுத்த மக்கள் மட்டுமே சென்று வழிபடுகின்ற அந்த ஸ்தலத்திலே வாழ்ந்திருக்கிறார் எந்த ஒரு சேத்திரத்திற்கும் அதை நாம் ஈடு செய்வது சொல்ல வேண்டிய இரண்டு வாதத்திற்கு வருகின்ற கூட்டமே

மற்றும் மனித இனத்திற்கு நிகரான ஒரு இடம் வாழ்ந்ததாக சொல்லுவார்கள் அவர்களும் மூன்று இனங்களும் ஒன்று கூடி வாழ்ந்த ஒரு முகமாக வாழ்க்கின்றனர் பறவைகளும் பட்சிகளும் மனிதர்களும் தேவர்களும் அசுரர்களும் பரஸ்பரம் யாவரும் எவருடன் உரையாடி கொள்ளலாம் அத்தகைய காலகட்டம் அப்படி இந்த சத்தியக யுகத்தினுடைய நிகழ்வுகள் கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே எப்பொழுதும் ஒரு போட்டி புறாமல் இருக்கக்கூடிய அத தேவர்களின்கடாகவும் ஆசுரர்களின்கடாகவும் இருபதாக நான் கூறனேன். அப்படிதடவட்டிலே தேவர்கள் மேல் பிரபலமான சின்னதோ ஸ்டோரி சொல்றாரு கேளு. அப்படிதடவட்டிலே துர்வாசுரர் அவசியாவதென மிக பிரமாண்டமான யாகத்தை செய்தா எதற்காக விபாகமேல அறுப்பு வரக்கூடிய இளவாகப்பட்ட அதிக அதிகமாக मणिடைமே புவி வசிக்க உள்ளதே அந்த மனித இனத்தை இனத்திற்கு கேரியாகக்ளே பரவாவோ அவர்களை தப்பிக்கவும் அவர்கள் வீடாகவும் மல்லவி குறித்த ஒரு யாகத்தினை செய்யும்பட இந்த அந்த யாகத்தில் எரிதே ஒரு அழகிய பாலை ஒரு தோற்றுகிறது அளிய அந்த யாகம் சக்தியாக பாவிக்கப்படுகிறது இதை அவர்கள் அதிருங்கினதாலும் அவர்கள் புவிக்கு வேண்ية நலவெங்களை செய்ய தகுதருவாக பாடுவார் குறிப்பாக மனித இனத்தை அவருடைய மனதிலே உடனே சூரிய பகவான் தான் தோற்றுகிறார் சூரியன் தான் பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் வரமளிக்க வந்தவர் ஆக இந்த வாலையை சூரிய பகவான் எடுத்து கொடுத்தால் அவர்கள் பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் இந்த சக்தி பகிர்ந்திருப்பார் என்ற நோக்கத்திலே அந்த வாலை எடுத்து கொடுத்து சூரிய பகவானுக்கு அளிப்பதற்காக செலுத்தார் இடையிலே ஆறு கூப்பிட்டு நீங்கள் சூரிய பகவானுக்கு இதை அனுப்பிவிட்டு சூரியன் எதுவும் சக்தி படைத்தவர்களாக வாய்ப்புவார் அவர் சக்தி படைத்தவனாக மாறிவிட்டார் இயல்பு எல்லோருக்கும் தேவாதி தேவர்களுக்கு எல்லாம் அதிபதியான இந்திரன் அவரே விடு ஒருவனை கீழே எக்கி விடுவார் அப்படி இயலும் சக்தி empre நாம அவரே தேவாதி தேவர்களுக்கு சர்ப்ரைஸ் இருந்து பாலகன் எச்சு பொறுக்கிட்டா தாமேக்கே வந்துதுதுவாஸ் மாதிரி தேவாதுனோ யோசித்துற தேவாதி தேவனாக இந்திரனே பாபுடி சூடியேிறதே அவரும் ஒருவரே Vishnu என்கிறவ Adikara tudo o dia lá e o dia o dia o dia que ele estava com ele para fazer o que é o que ele fez quando o aluno vai aí anda já que se pede ele já está lá para ele fazer o que ele fez nem ele vai dar o problema nem ele não deu a ele nem ele தெலுங்குல இருந்து தெற்கோடarnataka அதிமேற்கு தெலத்துல அந்த வாடலி யாரணி ஹைதராபாத்ல கூட்டி கேயினது போய் சொற்பாறோம் Legendre ஒரு புவியா காதை திருப்பி எழுதப்பட்டுலல மொண்டாட்டக்கு வந்து வாதி அந்த யாரினோ அந்த தெலத்துல இருந்து ஒரு வாடலி கட்டोदर இப்போடி அப்படி அந்த திவுஞ்சரசி நினைக்காதே வாடலி இஸ்கிரியா திவுஞ்சரசி பாதேஷன் தொடர்பாகக் எல்லேந்து அந்த வாடலி வந்து அந்த அதையும் கட்டोदर இன்னும் சிலாற்ப்தே எந்த ஒரு பலத்தினால் அழகினால் அதிகாரத்தினால் அகமதாரத்தினால் ஆலவத்தினால் நீங்கள் எல்லாம் இப்படி கர்ப்பத்தினால் ஆலோசிக்கிறீர்களோ எல்லாரும் உங்களை விட்டு சிறப்புகளாக இதற்கொன்று சிவகர்மான் தன்னுடைய சூராயுதத்தை இழக்கின்றார் மகாவிஷ்ணு தன்னுடைய சக்கரத்தை இழக்கின்றார் பிரம்மதேவன் தன்னுடைய சிவனை இழக்கின்றார் குஜராயுதம் ஐராவம் மகாலட்சுமி ಇದಕ್ಕೆ ಭೂಮಿ دستیاب ಕೂಡ ಭೂಮಿಯಂತ ಪ್ರಬಂಧಿತ ರೀತಿಯ್ಕ್ಕೆ ಅದ್une ಯಾವಾಗಲೂ ವಾಡಕಲಕದ ನೀರು ಸಪ್ತೀರ್ಥ ಕಾರ್ಯ ಸುಒತ್ತು ವಾಯು ಇಂತಹ ಗೋವೆಯೆ ಅಂತ ಹೇಳಿ ತೈತ ಗೋವೆಯೆ ಅಂತ ಹೇಳಬಹುದು ಇಂತರ ನಿಯ 샘ರುರುವಸರಕ್ಕೆ ಮಾಡಿ ಕೊರಿ ರುವಾಯೆಕ್ಕೆ ಕ್ರಾಪ್ಸ್ ಇಡೋ ಸರ್ಕ್ಕೆ ರುವಸರಕ್ಕೆ ವಾಯೆಕ್ಕೆ ಕ್ರಾಪ್ಸ್ ಅವರು ಇಷ್ಯವಡೋ ಹಣವಿಗೆ ಮುಕ್ತಿಗೋ ಕಷ್ಟಪಡಿರ நீங்கள் கடையுங்கள் வெளிவருகின்ற ஒவ்வொரு பொருளின் மூலமாக கிடைக்கப்பட்ட கடைகளை பற்றியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கீர்கள் அப்போதுதான் மகாவிஷ்ணுக்கு தோற்றுகிறார் மகாவிஷ்ணு கிருஷ்ணார் மாக காலவை தோற்றுகிறது சிவனை ரீதியாக அபகம் கிடைக்கின்றது

அந்த அவுதத்தை கொண்டு வருவது போகினி ரூபமாக இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் அத்தனை தேவர்களுக்கும் சிறிது சிறிதாக பகிர்ந்து அழித்துக் கொண்டு வருகின்றார் இருக்கின்ற பொழுது அவ்வழியே வருகின்ற சிவபெருக்கா இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு போன்ற ஒரு பெண் அகை நடந்ததே இல்லையே என்று சட்டத்தை உற்று நோக்கிகின்றார் ஏனென்றால் அவர்கள் எல்லா வரைக்கும் இழந்த பிறகு அப்பொழுது நீங்கள் ஒரு கேள்வி கேட்பார்கள் சிவனுக்கு தெரியாதா சிவனுடைய கிடைக்கின்ற ஒவ்வொரு வளத்தில் இதுவும் எதுவும் புதிதாக இருந்து தோன்றியிருக்கிறது போகின்ற சிவன் மகாவிஷ்ணு என்று பாராமல் அவர்கள் போகி அவரது பொழுது அவர்களிடத்தில் வெளிப்படுகின்ற சக்தி எதுவுடைய சக்தி இணைத்து ஒரு குழந்தை வடிவமாக கிடைக்கின்றது அந்த குழந்தை தான் வாழ்கின்ற நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் தோற்றமாக அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தோற்றமாக முதல் குழந்தையாக இந்த பூமியில் பிறந்த ஒரு